ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி எடுத்த விலாகுங்க. ரொம்ப லேட் ஆகிடுச்சு அப்லோட் பண்ண, சாரி. எடுத்தோன்னே என்னடா வீட்டை கட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடிச்சுட்டு கட்ட போகிறோம். அதனால் தூங்கி எழுந்திரிச்சோன்னே ஆளுங்க வரேன்னு சொல்லியிருந்தாங்களா. என்னுடைய கணவர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் எடுத்து எல்லாம் பேக் பண்ணி வெளியே கொண்டு வந்து வச்சிட்டு இருந்தார். நல்லா இருக்க வீட்டை ஏன் சிஸ்டர் இடிச்சிட்டு கட்டுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து கேட்டிருந்தீங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யறதுனால நிறைய வந்து ஒழுகுதுங்க. நம்ம வெளியில் போட்டிருக்கிறது வந்து அட்டை, அதனால் நம்ம அட்டையை எடுத்துகிட்டு தார்ச்சி ஊற்றிட்டு மேலே வந்துட்டு ஒரு 2 ரூம் போட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானுங்க. அதனால தான் வீட்டு வேலை வந்து ஆரம்பிக்க போகிறோம். அவங்க வந்து வீட்டில் இருக்கிற பொருளை எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். நம்மளோட பிறந்தநாள் வந்துட்டால் நம்ம கேக் வெட்டுறோம். விநாயகருக்கு பிறந்தநாள் வந்துட்டால் ஏதாச்சும் பண்ணணும் இல்லைங்களா? அதனால் வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் சுண்டல் வச்சு கொடுப்பாங்க. இந்த வருஷம் வந்து நம்ம அன்னதானம் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துலான்னு சொல்லிட்டு பங்காளி வீட்டில் இருக்க அக்காங்கெல்லாம் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்னதானம் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்து தேவையான பொருளை மொதல் நாளே வாங்கிட்டு வந்து எல்லாம் உரித்து வச்சுட்டோம். அன்றைக்கி நைட்டு எல்லாருமே சேர்ந்து
நாங்கள் வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாட போகிறோம். எல்லாரும் சேர்ந்து தக்காளி சாப்பாடு செய்கிறோம். சுண்டல், பொங்கல், கொழுக்கட்டையாக செய்ய போகிறோம்.
எல்லாம் செஞ்சு இன்னைக்கு வந்து விநாயகர் கோயிலுக்கு படைக்க போகிறோம். எல்லாத்துக்குமே ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. வாங்க, எல்லாம் என்னென்ன செய்யலாம், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோ பார்க்கலாம்.
காலையில் ஒரு 6:30 மணி போலவே வந்துட்டோங்க. அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் ஒரு 3-4 பேர் தான் வந்து சமைச்சிட்டு இருந்தோம். நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத ஃபுல் வீடியோ என்னால் காட்ட முடிஞ்ச அளவுக்கு நான் காட்டுறேன். எங்கேயாச்சும் நீங்கள் ஃபங்க்ஷனில் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக சமையலாலே இல்லாமல் நீங்களே செஞ்சிடலாம். மெஷர்மெண்ட் அளவெலாம் நான் கரெக்டாக சொல்கிறேன், வாட்ச் பண்ணுங்கள். 26 கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 லிட்டரு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டோங்க. அதுக்கப்புறம் ஒரு 300 கிராம் அளவுக்கு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துட்டேன். பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 5 கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்துட்டேன். வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி தழை வந்து நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், வாசனையும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது மூணுமே வந்து வறுத்து பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அது வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இஞ்சி 1 கிலோ, பூண்டு 1 கிலோ ரெண்டையும் சேர்த்து க்ளீன் பண்ணி ஒட்டுக்காக சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். 26 கிலோ அரிசிக்கு 8 கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்துக்கிட்டேங்க. இஞ்சி பூண்டுலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் 8 கிலோ தக்காளி நம்ம சேர்த்துட்டு ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். காலையில் தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம் சமைக்கும் போது நினச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லேட் ஆகிடும். அதனாலே நைட்டே கொஞ்சம் முடிவு பண்ணி பூண்டு, வெங்காயம், இஞ்செல்லாம் உரித்து க்ளீன் பண்ணி ஆட்டி எடுத்து வச்சிட்டோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 100 கிராம் அளவுக்கு கரம் மசாலா, 100 கிராம் அளவுக்கு மிளகாத்தூள், அது கூட 100 கிராம் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேங்க.
இந்த மசாலாலாம் சேர்த்தா ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே பிரியாணி மசாலா போட மாட்டேன். அதனால் அதுக்கு பதிலாக நான் வந்து கரம் மசாலா எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்குவீங்க அப்படின்னா கரம் மசாலா அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. காரம் ஒரு வேளை அதிகமாகிடுமோன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உண்மையாலுமே காரம் வந்து கரெக்டாக போச்சு. குழந்தைங்க எல்லாம் சாப்பிட்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. ஏன்னா நம்ம பச்சை மிளகாவும் ஒரு 300 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கோம். அதனால் காரம் கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சோயாபன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோ அளவுக்கு எடுத்திருந்தோம். அதை வந்து தண்ணியில் ஊற வச்சு நல்லா அலசி எடுத்துக்கிட்டேன். ஃபைனலாக இந்த சோயாபனும் அதில் சேர்த்து 2 பரட்டு பரட்டிட்டு 26 கிலோ அரிசிக்கு 2 லிட்டர் அளவுக்கு தயிர் எடுத்துக்கிட்டோங்க. தயிரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
சோறு ஆக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம அரிசி ஊற வச்சா போதுங்க.
நான் வந்து ஒரு அளவு பாத்திரத்தை எடுத்து அந்த அளவு பாத்திரத்தில் அரிசி வந்து அளந்துக்கிட்டேன். ஒரு குட்டி போனியில் 5 போனி அளவுக்கு அரிசி வந்துச்சு. அதுக்கு 10 போனி அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு 1 கிலோ அளவுக்கு உப்பு சேர்த்துருந்தேன்.
தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசி கொட்டி நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்சு எடுத்தாச்சுங்க. உண்மையாலுமே அவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. உப்பு காரம் எல்லாமே சூப்பராக வந்துருச்சுங்க. ஒரு சிப்ப அரிசி நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன மெஷர்மெண்ட் அளவை யூஸ் பண்ணி செஞ்சுக்கோங்க. ரொம்பவே பர்ஃபெக்டாக சூப்பராக வருது. சாப்பாடு ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் சுண்டலுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை செய்யறதுக்கு மாவெல்லாம் ரெடி பண்ணி பூர்ணெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். முக்கால்வாசி சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் தாங்க எல்லாம் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பித்தாங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கால் வலிச்சிச்சின்னு சொல்லிட்டு அப்பப்போ நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேங்க. சாப்பாடு இறக்கி வச்ச உடனே ஒரு 10 நிமிஷம் போல் ரெஸ்ட் எடுத்துட்டாங்க. ஆளுக்கு ஒரு வேலையை வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு முடிச்சிட்டோம். சூப்பராக வந்து சாப்பாடு, பொங்கல், அது கூட சுண்டல், அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு பிடிச்ச கொழுக்கட்டையும் நம்ம ரெடி பண்ணிட்டோம்.
இந்த மாதிரி கூட்டமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளை விடவே குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு வந்து பூஜை பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, அது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் கிளியர் பண்ணுங்கள். அதாவது வெளியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் 48 நாள் தலைக்கு குளிச்சுட்டு போய் பிள்ளையாருக்கு வந்து தண்ணி ஊற்றி வழிபடுவாங்க. ஆனால் வந்து ஒரு சில கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் போய் அப்படி ஊற்றக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சில பேர் வந்து கருவறைக்குள்ளே போகக்கூடாது பெண்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் நம்ம எதை கடைப்பிடிக்கலாம் எதை கடைப்பிடிக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெளிவாக ஏதாச்சும் விளக்கம் கிடச்சிச்சின்னா எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா இது கிராமம் இல்லைங்களா, அதனால் கிராமத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறதுனால எப்படி செய்யணுங்கிறது எனக்கு தெரியல. கடைசியாக சாமி கும்பிட்டுட்டு எல்லாத்துக்குமே அன்னதானம் சிறப்பாக கொடுத்து முடிச்சிட்டாங்க. எப்பயும் கொடுக்கறத விடவே இந்த வருஷம் ரொம்பவே சிறப்பாக கொடுத்துட்டோம். எல்லாமே டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வீட்டை உடைக்க வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அன்னைக்கு வரல. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையிலங்க.
தூங்கி எந்திரிச்சோடனே என்னுடைய கணவரும் அவரோட ஃப்ரெண்டும் சேர்ந்துட்டு அந்த இதெல்லாம் உடச்சி அட்டை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மிஷின் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. அதில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உடைக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அட்டையை மட்டும் கொஞ்சம் உடையாமல் ஓரமாக எடுத்து வச்சுட்டாங்க. ஏன்னா அது பின்னாடி எதுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே உடச்சி போட போட இந்த வேஸ்ட்டாக என்னுடைய கணவரும் நானும் கொண்டு போய் கொட்டிகிட்டு இருந்தோம். என்னை விடவே அவர் தான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். வீடெல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் வீடு பார்க்க கொஞ்சம் அமைப்பாக இருக்கும். அது வரலையும் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி விலாக் வந்து இவ்வளோதாங்க. மீண்டும் ஒரு அழகான வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.